வணக்கம். ராகு கேது என்பது நிழல் கிரகங்கள். நிழல் என்பது நம்முடன் கூடவே பிரயாணப்படுவது. சில நேரத்தில் இது வெளிப்படையாக இருக்கும், சில நேரத்தில் இது வெளிப்படையாக இருக்காது. நம்முடைய வினைகளின் தாக்கத்தை மறைமுகமாக கொடுப்பது இந்த நிழல் கிரகங்கள் தான். இதனை சர்ப்ப கிரகங்கள் என்றும் கூட சொல்வார்கள். இந்த தோஷங்கள் இருக்கும் பொழுது சில காரிய தடைகளையும் குடும்ப விருத்தி தடைகளையும் சில உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தும். இந்த தோஷ நிவர்த்திக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ராகுவிற்கு அதிதேவதையான துர்க்கையை வணங்குவது சால சிறந்த பரிகாரமாக பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை செய்ய முடியவில்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ராகு காலம் என்பது இந்த வழிபாட்டுக்கு உரியதுதான். துர்க்கை அம்மனின் சந்நிதிக்கு சென்று ராகு கால நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உளுந்து கலந்த அன்னத்தை அன்னதானம் செய்ய வேண்டும். ராகுவின் காயத்ரி மந்திரத்தை மனமுருகி பாராயணம் செய்ய வேண்டும். துர்க்கை அம்மனின் பாடல்கள் வீட்டிலும் சரி சன்னதியிலும் சரி பாடலாம். இதன் மூலமாக ராகு தோஷ நிவர்த்தி ஆகும், சுப காரியங்கள் நடக்கும். இந்த வழிபாட்டை அனைவருமே செய்ய வேண்டும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.